இதுதான் காகியா ஒச்சுச்சுக்கியோட டைமென்ஷனா? என்னால் நம்பவே முடியல. இந்த இடத்துல ஒச்சுச்சுக்கியை பற்றி நிறையா நான் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணலாம். ஏய், யாரா நீ? நீ இங்கே இருக்கிறீ, நான் ஒரு ஒச்சுச்சுக்கி கிளானை சேர்ந்தவனா தான் இருக்கும். ஏன்னா அவனுங்கனால தான் இங்கே வர முடியும். ஏய், என்னடா லூசுத்தனமாக பேசிட்டு இருக்கிற? நான் என் ஷிப்பை விட்டு இங்கே தெரியாம வந்துட்டேன்டா. நான் இப்போ ஒரு வாருக்கு போகணும்டா. இதுக்கு வாய்ப்பு இல்லை. இவனுக்குள்ள ஒச்சுச்சுக்கியோட சக்கராவே தெரில. நீ ஒரு ஒச்சுச்சுக்கி கிளானை சேர்ந்தவனா தான் இருக்கணும். ஏன்னா உன் கண்ணை மூடி வச்சுக்கிறனால அதுக்குள்ள நீ பயங்கரமான பவர்ஸ் வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா உனக்கு சண்டை போடணும் அப்படித்தானே? அதையும் பார்த்துடலாமா? பரவாயில்ல, உன்கிட்ட ஸ்ட்ரென்த்து பயங்கரமாகவே இருக்கு. ஏன் சரி எனக்கு டஃப் கொடுக்குறேன், பரவாயில்ல. இப்போதான் என் முழு சக்தியை பார்க்க போறேன். ரெடியா இரு. Three sword crossing six path energy. இப்போ என் முழு சக்தியை பார்க்குறியா சாசுகே? என்ன, இதுக்கு வாய்ப்பே இல்லை. என் கூட சண்டை போடுற அளவுக்கு உங்ககிட்ட தகுதியே இல்லை Zoro. நீ இவ்வளோ நேரம் என் கெஞ்சுட்சுல இருந்துக்கிற. கெஞ்சுட்சுவா? இது என்ன டெக்னிக்? Zoro எப்படி இருக்கிற? இதுக்கு இது என்ன வகையான டெக்னிக்? இவர் எப்படி? நீங்க எப்படி இங்க வந்தீங்க? இதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த கண்கள் அது அப்படியே உண்மையாவே இருக்கே. சாக ரெடியா இரு Zoro. இவ்வளோ நேரம் இல்யூஷன் இருந்ததுக்கு இப்படி திணற. என் கூட உண்மையாவே சண்டை போட்டா நீ செத்துருவ. அப்படியா? அதையும் பார்த்துடலாமா? தைரியமான ஆளா இருந்தா இப்போ என் கூட சண்டைக்கு வாடா. சரி, ஆரம்பிக்கலாமா? ஆ, இது யார் என் பின்னாடி?
யாரு கேட்டு நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்க? காகியாவோட புனிதமான இடம்டா இது. நான் இந்த இடத்தோட பாதுகாவலன். என்னடா சொன்ன? இங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீ நடுவில் என்ன பண்ற? அண்ணா, நான் இங்கே தண்ணி கேன் போட வந்தானுங்கண்ணா. உன் கூட சண்டை போட்டு இங்கே நேரத்தை வீணடிக்க விரும்பல. முடிஞ்ச உன் தலைவனை கூட்டிட்டு வா, அவன் கூட சண்டை போட்டு பார்க்கணும். அவங்கள இங்கே கண்ணு முன்னாடில நிற்க கூட முடியாது. அடுத்த செகண்டே அவனை சாவடிச்சிருவான். முடிஞ்சா இங்கிருந்து பத்து செகண்ட்குள்ளே கிளம்பிப்பாரு. Three ஸ்வாட் டெக்னிக்.